Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனினை அளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவும் உங்களுடைய தொடர்ச்சியான நம்மளுடைய சேனலை பார்வையிடக்கூடிய நேரமும் நல்லா அதிகரிச்சுக்கிறதுனால நம்ம சேனல் அதிகமான மக்களிடையே ரீச் ஆயிருக்கு. இது நமக்கு கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட். ஏன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்கறது என்ன அப்படின்னா, ஒரு இல்லறம் சார்ந்த விஷயத்துக்கு எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா யார்கிட்ட கேட்கணுங்கிற ஒரு அச்சம் இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆண் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, அவர் எந்த நேரத்துல இல்லறம் வச்சுக்கிட்டா நல்லது அப்படின்னுட்டு யார்கிட்ட கேட்கறது? இரவுல வச்சுட்டா நல்லதா, பகல்ல வச்சுட்டா நல்லதா, அதிகாலையில வச்சுட்டா நல்லதா, மதியம் வச்சுட்டா நல்லதா, இப்படி எந்த டைமிங் சிறந்த டைமிங், எப்போ வச்சுக்கணும் அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. இதை யார்கிட்ட போய் நம்ம தெளிவுபடுத்துறது அப்படிங்கிற டவுட்டும் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ரகசியமான விஷயங்கள், கேள்விகளுக்குண்டான பதில்களை நம்மளுடைய சேனல் வாயிலாக உங்களுக்கு நாம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் ரொம்ப ரொம்ப டீப்பாக சொல்லி கொடுக்குறோம். எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் வெளிப்படையாகவும் அதே நேரத்தில் நாகரீகமாகவும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அந்த வரிசையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னா, ஆண்களுக்கு நீண்ட நேர குதிரை பலத்தை கொடுத்து நரம்புகளை முறுக்கேற வைத்து அதிக நேரம் அசைக்க முடியாத அளவிற்கு இல்லறத்தை ஊட்டக்கூடிய அற்புதமான ஒரு மருத்துவ குறிப்பை பற்றி நான் சொல்ல போறேன். சரிங்களா? இந்த வீடியோவை நீங்க கேட்டு முடிக்கும் பொழுது இதுக்கு மேல இந்த நீண்ட நேரம் ஈடுபட முடியலைங்கிற பிரச்சனை கண்டிப்பாக உங்களுக்கு வரவே வராது. நான் சொல்ல போனால் லைஃப் லாங் உங்களுக்கு அந்த பிரச்சனை வரவே வராது. நான் அதுக்கு கேரண்டி. பொதுவாக ஆண்களுக்கு இந்த நீண்ட நேரம் ஈடுபடணுங்கிற ஆசை இருக்கு. அவங்களுடைய துணையோட ஈடுபடணுங்கிற அந்த ஆசையில சில தவறுகளை அவர்கள் அறியாமலேயே செஞ்சிடறாங்க. இந்த தவறுகளனால தான் அவங்களால அதிக நேரம் ஈடுபட முடியல. இது வந்து உளவியல் சார்ந்த சில விஷயங்கள். இதற்கு சரியான நபர்களை தேடி, அதாவது டாக்டர்ஸை பார்த்து அவங்களுடைய ஆலோசனையை பெற்றாலே போதும். மருந்து மாத்திரை சாப்பிடணுங்கிறதில்ல, ஆலோசனைகளை பெற்றாலே போதும். அந்த ஆலோசனைகளின்படி நீங்கள் நடந்து கொண்டாலே போதும். நீங்கள் கண்டிப்பாலும் 100% எந்த விதமான மருந்து மாத்திரை இல்லாமல் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். அதுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, குளிச்சுட்டு ஈடுபடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறது. நாம் இதை அடிக்கடி சொல்கிறோம். நிறைய பீப்புள்ஸ் வந்து இதை சீரியஸாக எடுத்துட்டு குளிச்சுட்டு ஈடுபட்டு இன்னைக்கு பல பேர் வந்து அதிக நேரம் நாங்கள் இப்போது ஈடுபடுறாங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி குளிக்காம தான் ஈடுபடுவோம். இப்போ நாங்கள் இப்போ இல்லறம் வச்சுக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது என்ன பண்ணுவோம், குளிக்காம ஈடுபடுவோம். அப்படி குளிக்காம ஈடுபடும் பொழுது எங்களால் ரொம்ப நேரம் ஈடுபட முடியறதில்ல. ஆனால் உங்களோட வீடியோஸை பார்த்துட்டு நீங்கள் சொன்னதை நாங்கள் கேட்டுட்டு இப்போது குளிச்சுட்டு ஈடுபடுறோம். அதன்படி எங்களால் நீண்ட நேரமும் ஈடுபட முடியுது, புது புது அனுபவங்களோடும் ஈடுபட முடியுது. புது புது அனுபவம்னா எப்படின்னா, ஒரு அந்யூன்யம் அதிகமாகுது, காதல் அதிகமாகுது. இது நம்ம கண்கூட பார்க்க முடியுது. இது என்ன அப்படின்னு நான் இது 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 எதனால இது ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், குளிச்சுட்டு ஈடுபடும் பொழுது, அதுவும் இளம் சூட்டில் இருக்கக்கூடிய வெது வெதுப்பான தண்ணீரில் குளித்து விட்டு ஈடுபடணும். குளிச்சுட்டு ஈடுபடணும் அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, சுடு தண்ணியில குளிச்சுட்டு ஈடுபடணுமா பச்சை தண்ணியில குளிச்சுட்டு ஈடுபடணுமான்னு கேட்பாங்க. முதல்ல உடலை வந்து நீங்க சூடாக்குறீங்களா அல்லது கூலிங் பண்றீங்களாங்கிறது தான் முக்கியம். இப்போ வெய்ய காலங்களில் ஏன் நம்ம பச்சை தண்ணி ஊற்றிக்கிறோம் அப்படின்னா, வெய்ய காலங்களில் உடம்பு கூலிங் ஆகணும், சூட்டுக்கு உடம்பு கூலிங் ஆகணும். ஸோ நீங்கள் உங்களோட உடம்புல பச்சை தண்ணி ஊற்றும் பொழுது என்ன ஆகுன்னா, உடம்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஹீட் ஆகிடும். சரிங்களா? அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்காக அந்த கூலிங்குங்கிற அந்த வேர்வை வெளிப்படும். ஸோ அது வந்து கோடை காலங்களுக்கு. குளிர்காலங்களுக்கு சுடுதண்ணி ஊற்றிக்கிறீங்க. சுடுதண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா உடம்பு வந்து குளிர்ச்சி அடையும். அந்த குளிர்ச்சியை மேனேஜ் பண்ணுறதுக்கு உடம்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக சூடாகும். சரிங்களா? இதுதான் விஷயம். சுடுதண்ணியில் குளிக்கிறதுக்கும் பச்சை தண்ணியில் குளிக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, சுடுதண்ணியில் குளிச்சா உடம்பு கூலிங் ஆகும், பச்சை தண்ணியில் குளிச்சிங்கன்னா உடம்பு சூடாகும். சரிங்களா?
ஸோ இப்போ நாம் எந்த தண்ணியில் குளிக்கிறதுன்னு கேட்பீங்க. இப்போ நாம் இல்லறம் பண்ண போகிறோம்னா எந்த தண்ணீரில் குளிப்பது அப்படின்னா, வெது வெதுப்பான தண்ணீரில் குளியுங்கள். அதீத சூடும் இல்லாமல் அதீத குளிர்ச்சியும் இல்லாமல் கை பொறுக்கும் சூட்டில் இருக்கக்கூடிய வெது வெதுப்பான தண்ணீரில் நீங்கள் குளிப்பதின் மூலமாக உங்களால் அதிக நேரம் இயற்கையாகவே ஈடுபட முடியும். நேச்சுரலாகவே உங்களால் ஈடுபட முடியும். சரிங்களா? இதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது ஆண்கள் மட்டும்தானா அப்படின்னு கேட்டால், ஆண்களும் குளிச்சுட்டு ஈடுபடுறதும் பெண்களும் குளிச்சுட்டு ஈடுபடுறதும் உத்தமம். அது ஏங்க ஆண்களுக்கு மட்டும்னா ஓகே, ஏன் பெண்களையும் இப்படி குளிச்சுட்டு ஈடுபட சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இதுல என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, ஒரு அதிக நேர இல்லறத்துக்கு பேஸ் மட்டுமே நீட்னஸ், கிளீனஸ். இந்த நீட் அண்ட் கிளீன் அங்கே வரணும்னா குளிச்சுட்டு ஈடுபட்டால் மட்டும்தான் முடியும். நீங்கள் இப்போ அதிக நேரம் ஈடுபடணும்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், நீட்டாக க்ளீனாக இருக்கணும். இது அருவருப்பு இல்லாத ஒரு அந்யூன்யமான இல்லறத்தை ஏற்படுத்தும். அதனால் ஆணும் சரி பெண்ணும் சரி குளிச்சுட்டு ஈடுபடுறதுனால இயற்கையாகவே அந்த அதிக நேரம் கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது, உடம்போட ஹீட்டு கண்ட்ரோலுக்கு வர்றதுனால இயற்கையாகவே உங்களால் அதிக நேரம் ஈடுபட முடியும். ஏன்னா உடம்பு சூடு அதிகமாச்சு அப்படின்னு சொன்னால் உங்களால் அதிக நேரம் ஈடுபட முடியாது, சீக்கிரமாக வெளியேறிடும். உடம்பு சூடு ரொம்ப குறைஞ்சு போச்சு அப்படின்னாலும் உங்களால் அதிக நேரம் ஈடுபட முடியாது. உங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு அந்த உணர்வே அதிகமாக ஏற்படாது. ஸோ அந்த மிதமான ஹீட்டில் இருக்கணும். மிதமான ஹீட்டில் உங்களுடைய அந்த அந்த உணர்வு இருந்தால் தான் அதிக நேரம் உங்களால் ஈடுபட முடியும். ஸோ வெது வெதுப்பான தண்ணீரில் நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாலும் அதிக நேரம் உங்களால் ஈடுபட முடியும். மட்டும் இல்லாமல் மனிதர்கள் மட்டும் இல்லைங்க, எல்லா உயிரினங்களுமே வாசம், இந்த ஸ்கின் ஸ்மெல்லுன்னு சொல்லுவோம். ஆணுக்கு பெண்ணுடைய வாசமும் பெண்ணுக்கு ஆணுடைய வாசமும் ஈர்ப்பினை ஏற்படுத்தும். இது பல பேருக்கு தெரியாது. நல்லா பாருங்க, ஒரு பாம்பு இன்னொரு பாம்பை தேடி போகணும்னா வாசத்தை வச்சு தான் போகுது. ஒரு பறவை இன்னொரு பறவையை தேடி போகணும்னா வாசத்தை வச்சு தான் போகுது. இப்படி நறுமணங்கள், அந்த ஸ்மெல்லை வச்சு தான் ஒரு ஜீவன் இன்னொரு ஜீவனோடு சேர்ந்து அந்த இணை சேருது. ஆனால் மனிதர்கள் நாம தான் இன்னைக்கு நாகரிகம் வளர வளர அந்த ஸ்கின்னோட ஸ்மெல் அப்படிங்கிறது பெருசாக நாம் எடுத்துக்கிறதே இல்லை.
நீங்கள் குளிச்சுட்டு ஈடுபட்டு பாருங்கள். சோப் போட்டு குளிச்சுக்கலாம், சென்ட் எதுவும் போட வேண்டாம். நார்மலாக சோப் போட்டு ஒரு டைம் மட்டும் சோப் போட்டு குளிச்சுட்டு ஈடுபட்டு பாருங்கள். இயற்கையாகவே ஆணின் தேகத்திலிருந்து வரக்கூடிய அந்த நறுமணமும் பெண்ணோட தேகத்திலிருந்து வரக்கூடிய அந்த நறுமணமும் ரெண்டு பேருக்குமே ஒரு பரஸ்பர அந்யோன்யத்தை ஏற்படுத்தும். அந்த இல்லறத்தில் இணையும் பொழுது நேச்சுரலாகவே உங்களுக்கு ஒரு அந்யோன்யத்தையும் நேச்சுரலாகவே நீண்ட நேரம் ஈடுபடுவதற்கான அந்த ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தும். இது வந்து கண்டிப்பாக நடைபெறும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஒரே ஒரு விஷயம், குளிச்சுட்டு ஈடுபடுறதுனால உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட் பாருங்கள். இது இரவில் நீங்கள் ஈடுபட்டாலும் குளிச்சுட்டு ஈடுபடுங்க, பகலில் ஈடுபட்டாலும் அதிகாலையில் ஈடுபட்டாலும் குளிச்சுட்டு ஈடுபடுங்க. ஏன்னா அதிகாலையில் ஈடுபடுறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படியும் ஈடுபட்டுட்டு நம்ம காலையில் குளிக்க தானங்க போகிறோம், ஒரு டைம் குளிச்சுட்டு ஈடுபட்டுட்டு அதுக்கப்புறமும் குளிக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. தப்பே இல்லை, குளிங்க, தப்பே கிடையாது. இதில் சில பேர் வந்து சொல்லுவாங்க என்னன்னா, அடிக்கடி குளிச்சா நம்ம ஸ்கின் ட்ரை ஆகிடுமாமே, சீக்கிரமாக ஏஜ் லுக் வந்துருமாமே அப்படிம்பாங்க. It's completely wrong, தவறான செய்தி, ராங். நம்ம இந்தியர்கள், நம்ம என்னுடைய இந்தியன்ஸ் இதோட கிளைமேட்டுக்கு இந்த குளியல் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 முறை அளவுக்கு கூட நீங்கள் குளிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வெப்ப பூமியில் இருக்கிறோம். காலையில் ஒரு முறை குளிக்கலாம், பகல் ஒரு முறை குளிக்கலாம், இரவு ஒரு முறை குளிக்கலாம், தாராளமாக குளிக்கலாம். எந்த விதத்திலும் உங்களுக்கு எதுவுமே ஆகாது. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, ஆயில் வந்து செக்ரேட் ஆகிறது வந்து குறைஞ்சு போயிடும் அப்படிம்பாங்க. அப்பெல்லாம் கிடையவே கிடையாது, அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. ஏன்னா அந்த ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம உடம்புல அந்த வாயில எச்சு சுரக்குதோ அந்த மாதிரி தான், சரிங்களா? அந்த பருவத்துக்கு ஆயில் அதிகமாக சுரக்கும். அந்த பருவம் முடிஞ்ச வாட்டி அந்த ஆயில் வந்து சுரக்கிற அந்த ரேஷியோ குறைஞ்சிரும். அதனால் அதை இதோட நீங்கள் கம்பேர் பண்ணிக்க வேண்டாம். அதனால் ஒரு அதிக நேரம் நீங்கள் ஈடுபடணும் அப்படின்னு விரும்பினீங்க அப்படின்னா கண்டிப்பாலும் அதற்கு ஒரே ஒரு வழி என்னன்னா குளித்து விட்டு ஈடுபடுவது. It's best. அதே மாதிரி ஈஸி மெத்தட் பெஸ்ட், அதே நேரத்தில் ஈஸியான மெத்தட், சரிங்களா? அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு ஆண்கள் வந்து சில சித்த வைத்தியங்களையும் பயன்படுத்தலாம், தப்பே கிடையாது. நான் வந்து எப்பயுமே சொல்கிறது இயற்கையாக யூஸ் பண்ணுங்க. மருந்து மாத்திரைகள் இல்லாத, அது சித்தாவிலையும் சரி அலோபதிலையும் சரி, மருந்து மாத்திரையை எடுத்துக்காம இயற்கையாக உங்களால் எவ்வளோ நேரம் ஈடுபட முடியுதோ அவ்வளோ நேரம் ஈடுபடுங்க, அதுவே போதும்னு நான் சொல்லுவேன். இன்னும் சொல்ல போனால் 14 நிமிடங்கள் உங்களால் ஒரு இல்லறத்தில் 4 ப்ளே ப்ளஸ் அந்த உறுப்பு உட்புகுதல் உச்சகட்டம் ரெண்டு பேருமே அந்த 14 நிமிஷத்துக்குள்ள உங்களால் இருந்து ரெண்டு பேருமே உச்சத்தை அடைஞ்சிங்க அப்படிங்கும்போது it's completely நார்மலான அதே நேரத்தில் திருப்திகரமான ஒரு இல்லறம் அப்படிங்கிறதுல டவுட் இல்லை. ஸோ அவ்வளவு நேரம் நீங்கள் வந்து ஈடுபடணும்னா உங்களால் இயற்கையாகவே ஈடுபட முடியும். என்னன்னா சில டெக்னிக்கை தெரிஞ்சுக்கணும். இப்போ ஆண்களுக்கு 4லேருந்து 7 நிமிஷத்துல முடியுது, சீக்கிரம் வந்துடுது, 4லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ள வந்துடுது அப்படின்னா, ஆனால் பெண்களுக்கு 14 நிமிஷம். இப்போ ஆண்கள் என்ன பண்ணணும்னு கேட்டால் என்ன பண்ணணும், ஃபோர் பிளேவில் நேரத்தை அதிகப்படுத்தணும், புற விளையாட்டுல நேரத்தை அதிகப்படுத்தணும். அதில் நேரத்தில் அதிகப்படுத்திட்டு நீங்கள் இந்த உட்புகுதலில் நீங்கள் வந்து நேரத்தை வச்சிட்டிங்கன்னா, இப்போ ஃபோர் பிளேவில் ஒரு 10 நிமிஷம், உறுப்பை பயன்படுத்தி ஒரு 5 நிமிஷம், ஸோ 15 நிமிஷம் நீங்களும் திருப்தி அடைஞ்சிருவீங்க, உங்களோட துணையும் திருப்தி அடைஞ்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு 14 நிமிஷம், உங்களுக்கு எவ்வளோ நேரம் சொன்னேன், 4லேருந்து 7 நிமிஷம். ஸோ அதனால் இந்த டெக்னிக்கு உங்களுக்கு தெரிய வேண்டும். சில நேரங்கள் ஆண்கள் இயற்கையாகவே எங்களுக்கு நீண்ட நேரம் தேவைப்படுதுங்க, நீண்ட நேரம் உறுப்பினை பயன்படுத்தி ஈடுபடணும், அதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு கேட்குறாங்க. அப்போது சமயத்தில் தான் அலோபதி பின்னாடி போயிடுறாங்க தெரியாதனமா. மருந்து மாத்திரை, அதாவது எந்த மருத்துவ முறையுமே தவறு கிடையாது, it's all is best. மனித உயிரை காப்பாற்றக்கூடிய எந்த மருத்துவமாக இருந்தாலும் it's best. அது ஆயுர்வேதமாக இருந்தாலும் சரி, யுனானியாக இருந்தாலும் சரி, அலோபதியாக இருந்தாலும் சரி, சித்தாவாக இருந்தாலும் சரி, எல்லாமே it's best. But எதில் வந்து சைட் எஃபெக்ட் ரொம்ப கம்மின்னு பார்க்கணும். அலோபதி மருந்துகள் வந்து கண்டிப்பாக மருத்துவ ஆலோசனை இல்லாமல் இன்டேக் பண்ணவே கூடாது. சின்ன தலைவலினா கூட நம்ம மெடிக்கல் போகிறோம், மருந்து வாங்கி சாப்பிட்றோம், it's completely wrong. இந்த மாதிரி செய்யவே கூடாது. மருத்துவ ஆலோசனை, முழுமையான மருத்துவ ஆலோசனைக்கு பிறகே நாம் மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிலும் இந்த இல்லறம் தொடர்பான விஷயங்கள்ல நீங்கள் இன்கேஸ் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் அதை ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாலும் மருத்துவ ஆலோசனை இல்லாமல் நீங்கள் மருந்துகளை எடுக்கவே கூடாது. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், சில கை மருந்துகளை எடுத்துக்கலாம். சித்தாவில் சில கை மருந்துகள் இருக்குது, நீங்கள் ஆலோசனை இல்லாமல் கூட அதை தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ ஒன்றும் இல்லை, வயிற்று வலிங்கிறோம், என்னங்க பண்ணுவோம், ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயத்தை சுடுதண்ணியோட இன்டேக் பண்ணுவோம், வயிற்று வலி இந்த இடம் தெரியாமல் போயிடும். இதெல்லாம் கை வைத்தியம், கை மருந்து. அந்த மாதிரி jathikai அப்படின்னுட்டு ஒரு பொருள் இருக்குது. இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். விலையும் மலிவு. விலை வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப அதிகமாக இருக்கும்னா நினச்சிக்க வேண்டாம். ரொம்ப ரொம்ப குறைவு தான் அந்த jathikai. ஒன்று ஒரு 10 ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்கும். இந்த jathikai வாங்கிட்டு வந்துட்டு ஒரு கடாயில் நெய் விட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. விட்டுக்கிட்டு அதில் அந்த jathikai போட்டுட்டு மிதமான சூட்டில் ஃப்ரை பண்ணும். லோ டெம்பரேச்சரில் மிதமான சூட்டில் இந்த jathikai வறுக்கணும். பிறகு இந்த jathikai எடுத்துகிட்டு நல்லா இடிச்சுக்கணும். பொடி எடுத்துக்கணும், jathikai பொடி. இதை நீங்கள் தனியாக எடுத்துக்கணும். இந்த jathikai பொடியை நீங்கள் பாலோடு மிக்ஸ் பண்ணி உள்ளே எடுத்துக்கணும், அதாவது குடிக்க வேண்டும். இந்த jathikai அப்படி என்னங்க இருக்குது அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸான ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கும். ஒரு மனதுக்கு ஒரு அமைதி, ஒரு ஒரு ரிலாக்ஸ் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய திரவத்தை கட்டியாக்கும். ஆண்களுக்கு தண்ணி மாதிரி வருதுங்க, ரொம்ப நீர்ந்து போய் சலசலசலன்னு வருதுங்க அப்படிங்கிறதெல்லாம் தீர்ந்து நல்லா கெட்டியாக்கும். உயிரணுக்களோட எண்ணிக்கையும் அதிகப்படுத்தும். பாடி ஹீட், அதீத உடல் வெப்பத்தை குறைச்சி கண்ட்ரோலில் வச்சுக்கும். அதீத உடல் வெப்பத்தையும் குறைத்து கண்ட்ரோலில் வச்சுக்கும். பட் இது எவ்வளோ எடுத்துக்கிறீங்கிறது அடுத்த ஒரு பாயிண்ட்டு. பல பேர் வந்து இந்த jathikai தூளை வந்து சாப்பிட்லான்ட்டு சில பேர் பார்த்தீங்கன்னா 1/4 ஸ்பூன் சாப்பிடுவாங்க, சில பேர் அரை ஸ்பூன் சாப்பிடுவாங்க. It's completely wrong. அதிகமான அளவுக்கு jathikai பொடிகளை நீங்கள் உள்ளே எடுத்துக்கொள்ளும் பொழுது என்ன ஆகும்னா ஒரு விதமான படபடப்பு ஏற்படும், மயக்கம் ஏற்படும், வாந்தி ஏற்படும், வயிற்றுப்போக்கு ஏற்படும். ஏன்னா அளவுகள் ரொம்ப முக்கியம். நம்ம அலோபதியில் அது பேர் டோஸ் அப்படின்னு சொல்லுவோம். 500 mg, 200 mg, 100 mg, 50 mg அப்படின்னு எம்ஜியில் சொல்லுவோம். 1000 mg அப்படின்ட்டு மில்லிகிராம். பட் சித்தாவில் வந்து அப்படி கிடையாது. சிட்டிகைன்னு சொல்லுவோம், கிராம்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்படி பார்க்கும்போது இந்த jathikai பொடியை நாம் எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு சிட்டிகை. எவ்வளோங்க? ஒரு சிட்டிகை மட்டும்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சிட்டிகைனா எவ்வளோங்க? அடுத்த கேள்வி வரும் இல்லையா? ஒரு சிட்டிகைனா இப்போ jathikai தூள் ஒரு டப்பாவில் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களோட கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் சேர்த்த மாதிரி நீங்கள் அந்த பொடி எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுதான் ஒரு சிட்டிகை. உப்பு எடுப்பீங்களா? எப்படி எடுப்பீங்க? கட்டை விரலும் ஆள்காட்டி விரலையும் சேர்த்த மாதிரி எடுத்தீங்கன்னா எவ்வளோ வரும்? 1 கிராமுக்கு குறைவாக இருக்கும். 1 கிராமுக்கும் குறைவாக இருக்கும். அதான் ஒரு சிட்டிகைன்னு சொல்கிறது. அந்த அளவுக்கு தான் எடுக்கணும். நீங்கள் அடுத்த கேள்வி கேட்பீங்க, போதுமாம்பிங்க. இந்த அளவுக்கு எடுத்தால் போதுமாங்க? அதுவும் அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூனுங்க, அவ்வளோலாம் எடுக்கவே கூடாது. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்க மாதிரி. It's very powerful, very hot. இன்னொன்று சொல்ல போனால் நெய்யில் வறுக்கிறீங்க. சித்த வைத்தியத்தில் நெய்யும் தேனும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இந்த நெய்யோடு சேர்ந்த பொருளும் தேனோடு சேர்ந்த பொருளும் அதனோட வீரியம் பல மடங்கு அதிகரிக்கும். அதனால தான் மருந்துகளை ஒன்று நெய்யோட அதனோட தன்மைக்கேற்ப நெய்யோட சாப்பிட சொன்னாங்க, இல்லைன்னா தேனோட சாப்பிட சொன்னாங்க. நீங்கள் எப்பயாவது யோசிச்சிருக்கிறீங்களா ஏன் வந்து சித்த மருந்துகள் பெரும்பான்மையாக தேனோட சாப்பிடுங்க நெய்யோட சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இதுதான் ரீசன். நெய்யும் தேனும் சேரும்போது அதனுடைய வீரியம் பன்மடங்கு அதிகரிக்கும். நீங்கள் வெறுமனே jathikai பொடியை அரைச்சி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு மடங்கு சத்துனா, இந்த நெய்யில் வறுத்தெடுத்து அரைச்ச இந்த jathikai பொடியை நீங்கள் யூஸ் பண்ணும்போது அது 100 மடங்கு சக்தி ஆகிடும். ஸோ நீங்கள் ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன்லாம் யூஸ் பண்ணவே கூடாது. ஒரு சிட்டிகை மட்டும் எடுத்து வெது வெதுப்பான பாலில், ஒரு டம்ளர் வெது வெதுப்பான பாலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கோங்க. எப்போ நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுறீங்களோ ஈடுபடுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டால் போதும். 10 நிமிஷம் முன்னாடி எடுத்துகிட்டு 10 நிமிஷம் கழிச்சு நீங்கள் ஈடுபட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு திங் வந்து உடம்பு அதீத வெப்பம் கட்டுப்படுத்தப்படும் ஒன்று. ரெண்டாவது வந்து பாடி ஹீட்டு, அதான் பாடி ஹீட் குறைஞ்சிரும். ரெண்டாவது வந்து மன அமைதி கிடைக்கும், எழுச்சி நல்லா இருக்கும், உங்களுடைய நீர்த்து போனது நல்லா திடமாக உங்களுக்கு இருக்கும். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ டெஃபினெட்லி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உண்டு. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பொறுமையாக நம்மளோட இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.